இறைவன் நம்ம இந்த உலகத்துக்கு அனுப்புகிறோம்ன்றது வெறுங்கையா நமக்கு கருவிகள் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இந்த உடம்பு, அதுல தத்துவங்கள், தத்துவம்னா கருவின்னு அர்த்தம் இந்த இடத்துல, பிலாசபின்னு அர்த்தம் இல்லை. அப்ப இந்த கருவிகள்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி அவர் கொடுத்த கருவிகள் எத்தனை அப்படி சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது என்று சொன்னால் 31 கருவிகள் கொடுத்திருக்கிறார். இந்த 31 கருவிகளை அவர் நமக்கு நேரா கொடுத்துட்டு இந்த 31 கருவியை இயக்குவதும் 5 கருவி அவர் வச்சிருக்கிறார். அப்ப மொத்தமா நமக்கு கருவிகள் 36, அதுல 31 நம்ம கிட்ட இருக்கு, 5 சிவத்துக்கிட்ட இருக்கு. இப்ப 31 கருவி என்னன்னு கொஞ்சலாமா? அதுல ஆன்ம தத்துவம், ஆன்ம கருவிகள்னு 24. அது என்னன்னு கேட்டா 5 ஞானேந்திரியம். ஞானேந்திரியங்கிறது கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, மெய்யு. 5 கண்மேந்திரியம், அது கையு, காலு, வாக்கு, எருவாய், கருவாய். அந்த அப்புறம் வந்து ஒரு 5 பூதம், நல்ல நீர், தீ, காற்று, ஆகாயம். அதுக்கு 5 தன்மாத்திரை கீழே இருக்கு, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாட். மொத்தம் 20 ஆச்சா? இப்போ ஒரு 4 மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், 24. இந்த 24 ஆன்ம தத்துவம்னு பேரு. இப்ப இதுக்கு மேல ஒரு 7 தத்துவம் இருக்கு, அது வித்யா தத்துவம்னு பேரு. காலம், நியதி, கலை, வித்தை, அராகம். இந்த 5 ரொம்ப முக்கியம். இந்த 5யும் மாயையிலிருந்து எடுத்தார் 6, அதை ஆன்மாவுக்கு கொடுத்தார். அதனால 7 புருடன். அப்ப இந்த புருடன்கிறது என்னன்னா இந்த 5 தத்துவம், காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், இந்த 5 பஞ்ச கஞ்சுகம்னு பேரு. கஞ்சுகம்னா ஆடை. 5 துணிகளால நெய்யப்பெற்ற, 5 நூல்களால நெய்யப்பெற்ற ஆடைன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஆன்மாவுக்கு போட்டு விட்டோன்னு புருடன் ஆயிடுச்சு. 6வது தத்துவம் மாயையிலிருந்து தான் வந்தது 7. இந்த 7 இந்த 24 நம்ம கிட்ட இருக்கு. இது 5 கோஷத்துல இருக்கு. இதை நாம ஆபரேட் பண்றோம், இயக்குகிறோம். ஆனா இத்தனையும் இயக்குவதற்கு அந்த 5 சிவ தத்துவம், நாதம், விந்து, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை, 5 அங்க இருக்கு. 5 இது அந்த இத்தனை தத்துவங்களை இயக்குகிறது. இந்த புருடன்கிறது 5 தத்துவமும் இயக்குனா இந்த வெளியில இருக்க 24 உலகத்தோட தொடர்பு, அங்கிருந்து இது ரிசீவ் பண்ணும். இது ரிசீவ் பண்ற மோடுல இதை வைக்கணும். நான் பேசுகிறேன், ஆம்பிளிஃபையர் வாங்கணும்னா முதல்ல ஆம்பிளிஃபையர் ஆன் பண்ணணும், அப்புறம் தான் ஆம்பிளிஃபையர் வாங்கும். அது போல ஆம்பிளிஃபையர் ஆன் பண்றது எதுன்னா சுத்த தத்துவம். அதை ஆன் பண்ணி புருடனை ரெடியா இருக்கும், அப்புறம் இது ரிசீவ் பண்ணும் சிக்னல். இப்படி வச்சிருக்காருங்க சிஸ்டம் அவரு சாமி. இப்ப ரொம்ப பேர் என்ன நினைக்கலாம், இப்ப நம்ம வீட்டுக்குள்ள போறோம், எனக்கு லைட்டு வேணும், ஒரு சுவிட்ச் போட்டுக்கிறேன். எனக்கு லைட்டு வேண்டாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறேன். இப்ப என் கண்ட்ரோல் இருக்குன்னு தானே அர்த்தம். வீட்டில் இருக்க எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸா இல்ல, இதுக்கு அத்தனைக்கும் நான் யூஸ் பண்ணணும்னா இபியில ஆன் பண்ணணும். இபியில ஆஃப் பண்ணி வச்சிருந்தாலும் நான் சுவிட்சை இங்க போட்டுக்கிட்டு வச்சு என்ன பிரயோஜனம்? சுவிட்ச் எல்லாம் இங்க தான் இருக்கு. அது போல இபி ஆபீஸ் மாதிரி தான் இந்த சிவ தத்துவம் 5. அங்க ஆன் பண்ணியிருந்தா தான் இங்க எல்லாம். அங்க ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம இங்க இந்த உடம்பு கிடம்பெல்லாம் ஒன்றும் ஆப்ரேட்டே ஆகாது இந்த தத்துவம்.